Toss win by Nemathampatti Pudur, taken raid.
அண்ணா லைன் நம்பர் ரெண்டு பக்கமும். அண்ணா லைன் நம்பர் கை தூக்குங்க. அண்ணா லைன் நம்பர் ரெண்டு பக்கம் ஆள் இருக்காங்க, கை தூக்குங்க. அண்ணா இந்த பக்கம் லைன் நம்பர் இல்ல. அண்ணா வெயிட் பண்ண. அண்ணா அண்ணா வெயிட் பண்ணுங்க. அண்ணா இந்த பக்கம் லைன் நம்பர் யாருண்ணா? அங்க லைன் நம்பர் இல்ல, அந்த லைன் நம்பர் போனேன். ஆ ஓகே.
அண்ணா பிளேயரை கையில் வச்சுக்கோங்க.
அண்ணா இதனை தொடர்ந்து என் A Alangudi.
First half first time out Nemathampatti Pudur அணியினருக்கு. K.VALAYAPATTI அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் நேமத்தாம்பட்டி புதூர் அணியினர் புள்ளிகளுக்கான முயற்சி.
வெளியே வந்து பேசுங்க. அண்ணா, கிரவுண்டுக்கு வராதீங்க.
K.VALAYAPATTI அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் நேமத்தான்பட்டி புதூர் அணியினர் புள்ளிகளுக்கான முயற்சி.
நேமத்தான்பட்டி வீரர்களுக்கு தேர்ட் ரைட். வளையப்பட்டி வீரர்களுக்கு தேர்ட் ரைட். சிறந்த ஒரு ரைடர்.
K.VALAYAPATTI அணியினர் 5 வெற்றி புள்ளிகளையும் நேமத்தான்பட்டி புதூர் அணியினர் 2 வெற்றி புள்ளிகள். நேமத்தான்பட்டி புதூர் அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும்
ஃபர்ஸ்ட் வளையப்பட்டி.
நேமத்தான்பட்டி புதூர் அணியினர் 3 வெற்றி புள்ளிகளையும் K.VALAYAPATTI அணியினர் 5 வெற்றி புள்ளிகள்.
அடுத்தபடியாக ஏன் தலைவர் ஆலங்குடி வந்துருங்க. ஏர்நாச்சின் இறுதி ஆட்டமாக கணேசன் குழு ஏ நேமத்தான்பட்டி புதூர், அழகாச்சியம்மன் செவன்ஸ் நேமத்தான்பட்டி புதூர் வந்துருங்க.
அண்ணா யாராவது ஒரு ஆள் பேசுங்க. நேமத்தான்பட்டி புதூர் பக்கம்.
ஓடி கீழே வச்சுட்டாங்க. கட்டலை ஒழுங்கா கட்டாம கீழே வந்து அது புக்கரை வச்சு விட்டாங்க. எடுத்து திருப்பி இருக்கு. அங்கே ஒரு நாள் கீழே கூட வைக்கலாம். இங்கே அந்த ஒரு சேர் மாதிரி இருக்குல்ல, அது கூட சாத்தி வைக்கல.
First half side change. Nemathampatti Pudur அணியினர் 3 வெற்றி புள்ளிகளையும் கே வளையப்பட்டி அணியினர் 5 வெற்றி புள்ளிகள்.
அண்ணே அதை தொடர்ந்து என் தலைவர் ஆலங்குடி வந்துருங்க. அதை தொடர்ந்து இரண்டாவது இறுதி ஆட்டமாக கணேசன் குழு.
அண்ணா சப்ஜெக்ட் கொஞ்சம் பின்னாடி உட்காருங்கண்ணே. அண்ணே லைனோட தள்ளி உட்காருங்க சப்ஜெக்ட்.
கழுவா மாதிரி
இங்க வாடா ஒரு தாளு.
இப்போ வருவாங்களா?
அண்ணே வெளியில இருக்க யாரும் பேசாதீங்க. அதை டீம் பார்த்துக்கோங்க. வெளியில இருக்க யாரும் பேசாதீங்க.
தம்பி
இப்போ வருமாண்ணே, இது முடிஞ்சவொடனே வருவாங்க.
அண்ணே வெளியில இருந்து யாரும் பேசாதீங்க. டீம் கேப்டன் பேசிட்டாப்ல. நீங்க வெளியில இருந்து யாரும் பேச வேணாம்.
அண்ணே பிளேயரை கையில வச்சுக்கோங்கண்ணே.
அண்ணே இதை தொடர்ந்து என் தலைவர் ஆலங்குடி வந்து கிரவுண்டுக்கு மேட்ச் முடிய போதும். அதை தொடர்ந்து கணேசன் குழு NEMATHAMPATTI PUTHUR அழகாட்சி செவன்ஸ் நேமத்தாம்பட்டி புதூர் வந்துருங்க பேரும்.
தம்பி
சேரை பக்கத்தில் போடு, சேரை பக்கத்தில் போடு. அந்த கம்பில் ஒரு குத்து முடிஞ்சு.
அண்ணே உங்களுக்கு இறுதி அழைப்புல என் தலைவர் ஆலங்குடி கிரவுண்டுக்கு வந்துருங்க. மேட்ச் முடிய போதும். அதை தொடர்ந்து உயர்ந்த சுற்றின் இறுதி ஆட்டமாக கணேசன் குழு நேமத்தாம்பட்டி புதூர் அழகாட்சி செவன்ஸ் நேமத்தாம்பட்டி புதூர் வந்துருங்க.
நேமத்தான்பட்டி புதூர் அணியினர் 3 வெற்றி புள்ளிகளையும் கே வளையப்பட்டி அணியினர் 7 வெற்றி புள்ளிகள். நேமத்தாம்பட்டி அணியினர் 3 வெற்றி புள்ளிகளையும் கே வளையப்பட்டி அணியினர் 7 வெற்றி புள்ளிகள்.
அண்ணா, வெளியில இருந்து யாரும் பேசுங்க, கோச் மட்டும் பேசுங்க. சிறந்த ஒரு ரைட். கேப்டன் கவனத்திற்கு ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
நேமத்தான்பட்டி புதூர் அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் கே வளையப்பட்டி அணியினர் 7 வெற்றி புள்ளிகள். நேமத்தான்பட்டி புதூர் அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் கே வளையப்பட்டி அணியினர் 7 வெற்றி புள்ளிகள்.
அண்ணா, அடுத்தபடியாக ஏன் தலைவர் ஆணையர் எந்த கிரவுண்டுக்கு அவர் இறுதி அழைப்பினர். அதை தொடர்ந்து தலைவர் நிலைக்கூடிய நேமத்தான்பட்டி புதூர் அழகாட்சி செவன்ஸ் நேமத்தான்பட்டி புதூர் வந்துள்ளன. முதல் சுற்று இரண்டாவது ரவுண்டில் ஏழாவது ஆட்டமாக ஏஎஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப். ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம். கேப்டன் கவனத்திற்கு ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம். அண்ணா, வெளியில இருந்து யாரும் பேசுறீங்க.
Second half first time out K Valayapatti அணியினருக்கு.
அண்ணா, இரண்டாவது நல்லா பலம் வந்தது.
கே வளையப்பட்டி அணியினர் 13 வெற்றி புள்ளிகளையும் நேமத்தான்பட்டி புதூர் அணியினர் 7 வெற்றி புள்ளிகள். நேமத்தான்பட்டி புதூர் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் கே வளையப்பட்டி அணியினர் 13 வெற்றி புள்ளிகள்.
அண்ணா, மீண்டும் சொல்றேன், வெளியில இருந்து யாரும் பேசாதீங்க. கோச் ஒரு ஆள் மட்டும் பேசுங்க. இரண்டு ரெண்டு நல்ல சிறந்த வீரர். கேப்டன் கவனத்திற்கு ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம்.
நேமத்தான்பட்டி புதூர் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் கே வளையப்பட்டி அணியினர் 13 வெற்றி புள்ளிகள்.
அதை தொடர்ந்து என் தலைவர் ஆளுநர் ரெண்டு விளையாட்டுக்கு நாட்டு முடியாது.